Welcome to Prabavas Kitchen. Friends, இன்றைக்கி வித்தியாசமான முறையில் ரொம்ப டேஸ்டியான ரவா லட்டு செய்ய போகிறோம். இது செய்யறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கலாம். இந்த ரவையில் 1/4 கப் அளவு பால் சேர்த்து ஸ்பூனால் கிளறி விட்டுட்டு இது ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊறுற மாதிரி வச்சிடலாம். ஒரு பிளேட்டை போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ ரவை நல்லா ஊறி இருக்குது பாலில். இப்போ இதை கொஞ்சம் சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி கொஞ்சம் பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ ஒரு பாலித்தீன் பேப்பர் எடுத்து அதில் கொஞ்சம் நெய் தடவிட்டு இந்த மாவில் ஒரு உருண்டை எடுத்து மெல்லிசாக சப்பாத்தி மாதிரி கையாலே தட்டிக்கலாம். இப்போ நல்லா தட்டியாச்சு மெல்லிசாக. இப்போ தோசைக்கல் ஸ்டவ்வில் காஞ்சிட்ருக்கு. இப்போ இதை போட்டு கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். இப்போ இந்த நெய்யிலேயே ரெண்டு பக்கமும் இந்த ரொட்டி நல்லா வேகணும். இப்போ ரொட்டி ஒரு பக்கம் வெந்துடுச்சு, இதை திருப்பி விட்டுக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். இந்த நெய்யிலே ரெண்டு பக்கமும் ரொட்டி நல்லா வேகணும். ஹீட்டு ரொம்ப அதிகமாக வச்சு தீஞ்சிடக்கூடாது. ரொட்டி நல்லா வேகணும். அதே சமயத்தில் அது பொன்னிறமாக கலர் வர்ற மாதிரி மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கணும். இப்போ ரெண்டு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இருந்தாலும் இதை இன்னும் ஒரு நிமிஷத்துக்கு திருப்பி விட்டு திருப்பி விட்டு வேக விடலாம். அப்போ தான் ரொட்டி ஹார்டாகும். ஹார்டாக இருந்தால் தான் நம்ம மிக்சி கப்பில் அரைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துடுச்சு, ஹார்டாகவும் ஆயிடுச்சு, எடுத்துடலாம். அடுத்து இதே மாதிரி இன்னொரு ரொட்டி தட்டி வச்சுருக்கதையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம்.
இப்போ பாருங்கள், இதுவும் நல்லா வெந்துடுச்சு, எடுத்துடலாம். இப்போ நாம் செஞ்சு வச்சுருக்க ரொட்டியெல்லாம் கொஞ்சம் ஆறிடுச்சு. இதை இப்போ சின்ன சின்ன பீஸாக பிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சின்ன சின்ன பீஸ் ஆக்கியாச்சு. இதை ஒரு மிக்சி கப்பில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இதை அரைச்சதுக்கப்புறம் நைஸ் பவுடரெல்லாம் வராது, ரவை பதத்துக்கு தான் வரும். இப்போ அரைச்சது அந்த பிளேட்டில் கொட்டிக்கலாம். பாருங்கள், ரவை பதத்திலேயே இருக்குது. அடுத்து இப்போது அரை கப்பு அளவு சர்க்கரையை மிக்சி கப்பில் போட்டு 3 ஏலக்காய் போட்டு இது நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கலாம். அதிகம் ஸ்வீட் தேவைன்னா 3/4 கப் அளவு சர்க்கரை எடுத்துக்கலாம். இப்போது ஒரு பேனை ஸ்டவ்வில் வச்சு அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் விட்டுட்டு dry fruits முந்திரி, பாதாம், பிஸ்தா, திராட்சை, கருப்பு திராட்சை, வெள்ளை திராட்சை ரெண்டுமே இருக்குது. இப்போ எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த dry fruits பாதி ஃப்ரை ஆகிட்டு வர்றப்ப துருவின தேங்காய் 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்து விரட்டி விட்டுட்டு நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற ரொட்டியும் சேர்த்துக்கலாம். அடுத்து இப்போ பொடி பண்ணின சர்க்கரையும் சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பேனை கீழே எடுத்து வச்சு இது எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ ஓரளவு சூடு ஆறினதும் நம்ம லட்டு பிடிச்சிக்கலாம்.
இந்த லட்டு வழக்கமாக செய்கிற லட்டை விடவும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அடுத்தும் அதிக நாள் தாங்கும். இந்த லட்டு நம்ம வழக்கமாக செய்கிற ரவா லட்டை விடவும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதிக நாள் கெட்டு போகாமே இருக்கும். இப்போ பாருங்கள், டேஸ்டியான ரவா லட்டு வித்தியாசமான முறையில் ரெடி பண்ணிட்டோம். இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.